அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், மன் கான முஸ்தன்னன் ஃபல்யஸ்தன்ன பிமன் கத் மாத உலாயிக அஸ்ஹாபு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்கள் சுன்னா என்று, வழிமுறை என்று, கொள்கை என்று, இபாதத் என்று எதனையும் நீங்கள் நடைமுறைப்படுத்த போகின்றீர்கள் என்று சொன்னால், உங்களுக்கு முன்னால் மௌத்தா போனவர்களுடைய வழிமுறையை நீங்கள் வழிமுறையாக பின்பற்றுங்கள். கதுமாத் உலாயிக அஸ்ஹாபு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்கள் யார்? நபினா ஸல்லல்லாஹு அவர்களுடைய தோழர்கள். கானு கைர ஹாதிஹில் உம்மா, அவர்கள் தான் இந்த உம்மத்தில் சிறப்பானவர்கள். வ அபர்ருஹா குலூபன், அவர்கள் தான் உள்ளங்களிலே மிகவும் நல்லவர்கள். வ அமகுஹா இல்மன், இல்மிலே முதிர்ச்சி அடைந்தவர்கள், தேர்ச்சி அடைந்தவர்கள். வ அகல்லுஹா தகல்லுபன், தான் தோன்றித்தனமாக தனக்கு ஒரு பாதையை உருவாக்கி பின்பற்றக்கூடியவர்கள் அல்ல அவர்கள். அவர்கள் எப்பொழுதுமே குர்ஆனை நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுடைய வழிமுறையிலே எடுத்து பின்பற்றினவர்கள். கௌமுன் இஹ்தாரஹுமுல்லாஹு லிசுஹ்பத்தி நபியிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்கள் ஒரு சமுதாயம், அந்த சமுதாயத்தை அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுத்தான் நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு தோழர்களாக இருப்பதற்காக வேண்டி. வனகல தீனிஹி, அவனுடைய மார்க்கத்தை எத்தி வைப்பதற்காக வேண்டி. ஃபதஷப்பஹு பிஅக்லாகிஹிம் வதராயிகிஹிம் ஃபஹும் கானு அலா ஹதில் முஸ்தகீம். அவர்களுடைய அஹ்லாக்குகளையும் அவர்களுடைய பாதைகளையும் அவர்களுடைய வழிமுறைகளையும் நீங்கள் எடுத்து நடங்கள். அவர்கள் தான் இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் என்று யா அல்லாஹ் எங்களுக்கு நேரான பாதையிலே செலுத்துவாயா என்று சொல்கின்றீர்களே, அந்த பாதையிலே இருந்தவர்கள் என்று அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள். இந்த செய்தியை இமாமுனா அஹ்மது இப்னு ஹம்பல், இமாமுனா லாலக்காய் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தன்னுடைய ஷரஹ் உஸூல் இஅ்திகாத் அஹ்ல் சுன்னத்தி வல் ஜமாஅ என்ற நூலிலே பதிவு செய்திருக்கின்றார்கள். அதே போன்று ஏனைய நூல்களிலும் எங்களுக்கு அடையாளம் காட்டுகின்றார்கள். சகோதரர்களே, இதனைத்தான் இதன்பால் தான் நாங்கள் அழைக்கின்றோம். இந்த அழைப்பை தவிர வேறொரு அழைப்பு ஒரு நாளும் அழைப்பாக, அழைப்பு பணியாக இருக்க முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அல் குர்ஆனிலே எத்தனையோ வசனங்களை எங்களுக்கு அடையாளமாக எடுத்து காட்டுகின்றான். சலஃபுகளுடைய பாதையை நீங்கள் பின்பற்றுங்கள், சஹாபாக்களுடைய பாதையை பின்பற்றுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனில் எத்தனையோ இடங்களிலே எங்களுக்கு எடுத்து காட்டுகின்றான். சகோதரர்களே, இவைகள் அனைத்து வசனங்களையும் நாங்கள் எங்களுக்கு என்று நாங்கள் எடுத்து கூறின வசனங்கள் அல்ல. மாற்றமாக எங்களுடைய உலமாக்கள் சஹாபாக்களுடைய வழிமுறையை தான் வழிமுறையாக பின்பற்ற வேண்டும் என்பதற்கு எடுத்து வைத்தவைகள். அதில் ஒன்று தான் சபீல மன் அனாப இலைய, என்பால் யார் திரும்பினார்களோ அவர்களுடைய பாதையை நீங்கள் பின்பற்றுங்கள். என்பால் தான் யாரு? அல்லாஹ்வின் பால் தன்னை திருப்பிக் கொண்டார்களே அவர்களின் பாதையை பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். அதே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது சூரத்துல் லுக்மான் 15வது வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். இன்னும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான், வயஹ்தி இலைஹி மன் யுனீப், யார் அவன் பால் திரும்புகின்றார்களோ அவர்களுக்கு தான் அல்லாஹ் தஆலா நேரில் காட்டுவான். இந்த இரண்டு வசனங்களை சேர்த்து வைத்து இமாமுனா இப்னு கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லாஹி தஆலா அவர்கள் தங்களுடைய இஅலாமுல் முவக்கீன் என்ற நூலிலே சொல்லுகின்ற போது சொல்லுகின்றார்கள், வகுல்லு மின ஸஹாபா முனீபுன் இலல்லாஹ், ஒவ்வொரு சஹாபாக்களும் அல்லாஹ்வின் பால் திரும்பினவர்கள். ஃபயஜிபு இத்திபாஉ சபீலே, எனவே எங்களின் மீது கடமையாக இருக்கின்றது அவர்களுடைய பாதையை பின்பற்றுவது, வ அக்வாலி, அவர்களுடைய வார்த்தைகளை நாங்கள் பின்பற்றுவது, வ இஅ்திகாதி, அவர்களுடைய நம்பிக்கைகளை நாங்கள் பின்பற்றுவது, மன் அக்பர மின் சபீலி, அவர்களுடைய பாதை தான் மிகவுமே நேரான சரியான சத்தியமான பாதையாக இருக்கின்றது என்று சொல்லி இமாமுனா இப்னு கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லாஹி தஆலா அவர்கள் சொல்கிறார். ஏனென்றால் அல் குர்ஆன் எந்த சிறப்புகளை எல்லாம் சொல்லியிருக்கின்றதோ, எந்தெந்த தகமை எல்லாம் சொல்லியிருக்கின்றதோ அத்தனை சிறப்புகளும் அத்தனை தகமைகளும் முதன்மையாக யாரை போய் அடையும்? சஹாபா ரிதுவானுல்லாஹி அலைஹிம் அஜ்மஈன் அவர்களை போய்த்தான் அடையும். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து தௌபாவின் 100வது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான், والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا وذلك الفوز العظيم. والسابقون الأولون من المهاجرين والأنصار, முஹாஜிரீன்களும் அன்சாரிகளும் முந்திவிட்டார்களே, வல்லதீன இத்தபஅஹும் இஹ்சான், அவர்களை நல்ல முறையிலே பின்பற்றிவிட்டார்கள். யாரை? முஹாஜிரீன்கள் அன்சாரிகளிலே நல்ல முறையிலே பின்பற்றி விட்டார்களே அவர்கள். வரது அன், அல்லாஹ் அவர்களை திருப்தி அடைந்து விட்டார். வஅத்தலஹும் ஜன்னாத்தின் தஜ்ரி தஹ்திஹல் அன்ஹார், அவர்களுக்கு கீழால் சுவர்க்கங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றது, அவர்கள் அதிலே என்றென்றும் நிலையாயிருப்பார்கள். இதுதான் மகத்தான வெற்றி என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டினார். யார் முஹாஜிரீன்கள் அன்சாரிகளை பின்பற்றுகின்றார்களோ அவர்கள் அல்லாஹ்வுடைய திருப்தியை அடைவார்கள். இன்னும் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை தயார் செய்து வைத்திருக்கின்றார். அவர்கள் தான் மகத்தான வெற்றியை பெற்று விட்டார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அல் குர்ஆனிலே சூரத் தௌபாவின் 100வது வசனத்திலே சொல்லி காட்டுவார். இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்லுகின்ற போது இமாம் இப்னு கஸீர் ரஹிமஹுல்லாஹி தஆலா அவர்கள் சொல்லுகின்றார்கள், சஹாபாக்களில் ஒட்டுமொத்தமான அனைத்து பேருமே யாரெல்லாம் சஹாபாக்கள் ஆகுகின்றார்களோ அவர்கள் அனைத்து பேருமே ஒன்றில் முஹாஜிரீன்களாக இருப்பார்கள், இல்லாவிட்டால் அன்சாரிகளாக இருப்பார்கள். சஹாபாக்கள் அனைத்து பேருமே யார்? ஒன்றில் முஹாஜிரீன்களாக இருப்பார்கள், இல்லது அன்சாரிகளாக இருப்பார்கள். முஹாஜிரீன்கள் அன்சாரிகளை தவிர வேற யாரும் சஹாபாக்களாக இருக்க முடியாது. இது யார்? இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹி தஆலா அவர்களுடைய தஃசீர் இப்னு கசீர்லே சொல்லி காட்டுகிறார். எனவே சகோதரர்களே, சஹாபாக்களின் வழிமுறையை யார் பின்பற்றுகின்றார்களோ அவர்கள் தான் அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற்றவர்கள், அவர்கள் தான் சொர்க்கலோகத்திலே நுழைவார்கள், அவர்கள் தான் மகத்தான வெற்றியை அடைந்து விட்டார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அல் குர்ஆனிலே எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றார். அதே போன்று நபியுனா ஸல்லல்லாஹு அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அல் குர்ஆனிலே எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றான். வமை யஅதஸிம் பில்லாஹ் ஃபகத் ஹுதிய இலா சிராத்தின் முஸ்தகீம். யார் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை பற்றி பிடித்து விட்டார்களோ அவர்கள் நேரான பாதையை பால் நேர்வழிப்படுத்தப்பட்டு விட்டார்கள். வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகு. நீங்கள் அனைவரும் அல்லாஹ்வுடைய கயிற்றை பலமாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், பிரிந்து விட வேண்டாம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். வஅதஸிம் பிஹப்லில்லாஹ், யார் அல்லாஹ் வமை யஅதஸிம் பில்லாஹ், யார் அல்லாஹ்வுடைய உறுதியாக பற்றி பிடித்து விட்டார்களோ ஃபகத் ஹுதிய இலா சிராத் முஸ்தகீம், அவர்கள் நேரான பாதையின் பால் சிராத் முஸ்தகீம் பால் நேர்வழி காட்டப்பட்டு விட்டார்கள் என்று அல்லாஹ் தஆலா சூரத்து ஆல இம்ரானின் 101வது வசனத்திலே சொல்லி காட்டுறார். அதன் பின்னால் அல்லாஹ் தஆலா சொல்கின்றார், வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகு, நீங்கள் அல்லாஹ்வுடைய கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் பிரிந்து விட வேண்டாம். இந்த ஆயத்தின் தொடரிலே சொல்லி காட்டுகின்றார், அல்லாஹ்வுடைய கயிற்றை பலமாக பற்றி பிடித்தவர்கள் யார்? சஹாபா ரிதுவானுல்லாஹி அலைஹிம் அஜ்மஈன். அவர்கள் தான் நரகத்தின் விளிம்பிலே இருந்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய ரஹ்மத்தினால் அந்த சஹாபாக்களை நேரான பாதையிலே சுவர்க்கத்தின் பால் அல்லாஹ் தஆலா எடுத்து விட்டார். இதன் காரணத்தினால் தான் இமாமுனா இப்னு கஸீர் ரஹிமஹுல்லாஹி அவர்கள் தங்களுடைய தஃசீருல் குர்ஆன் அதையிலே இந்த குர்ஆன் வசனத்திலே வஅதஸிமு பிஹப்லில்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வின் கயிற்றை பற்றி பிடியுங்கள் என்று சொல்லுகின்ற போது அல் ஜமாஅ மா கான அலைஹி அஸ்ஹாபு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு மா கான அலைஹி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அஸ்ஹாபிஹி, நபியும் சஹாபாக்களும் எதிலே இருந்தார்களோ அதனை பற்றி பிடியுங்கள் என்று சொல்லி எங்களுக்கு இமாமுனா இப்னு கஸீர் ரஹிமஹுல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள். சகோதரர்களே, இப்பொழுது உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், ஏன் இவர் குர்ஆனை பற்றி பிடியுங்கள், சுன்னாவை பற்றி பிடியுங்கள், நபியை பற்றி பிடியுங்கள் என்று சொல்லாமல் சஹாபாக்களை பற்றி பிடியுங்கள் என்று சொல்கின்றார். உங்களுக்கு தெரியும், அனைத்து கூட்டங்களும் வழிகெட்ட கூட்டங்களும் எதனை பற்றி பிடிக்க சொல்கின்றார்கள்?
குர்ஆனையும் சுன்னாவையும் தான். எல்லா வழிகெட்ட கூட்டங்கள், 72 கூட்டங்களும் வழிகெட்ட கூட்டங்களும் யாருமே சொல்லவில்லை குர்ஆனை பற்றி பிடிக்க வேண்டாம், சுன்னாவை பற்றி பிடிக்க வேண்டாம் என்று. இந்த 72 வழிகெட்ட கூட்டமும் என்ன சொல்கின்ற தெரியுமா? குர்ஆனையும் சுன்னாவையும் பற்றி பிடிங்கள் என்று. என்றால் குர்ஆனையும் சுன்னாவையும் எப்படி பற்றி பிடிக்க வேண்டும்? அவர்களுடைய மனோ இச்சையின் அடிப்படையில், அவர்களுடைய புத்தி எந்த அடிப்படையில் குர்ஆன் வசனத்தை விளங்க சொல்கின்றதோ அந்த அடிப்படையில் விளங்க வேண்டும். எந்த அடிப்படை சுன்னாவை விளங்க சொல்கின்றதோ அந்த அடிப்படையிலே விளங்க வேண்டும். இதுதான் 72 கூட்டமும் குர்ஆனையும் சுன்னாவையும் பற்றி பிடிக்கின்ற வழிமுறை. அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தினர்கள், சலப்புகள் எந்த அடிப்படையில் குர்ஆனையும் சுன்னாவை பற்றி பிடிப்பார்கள்? நாங்கள் சொல்கின்றோம், குர்ஆனையும் சுன்னாவை நீங்கள் பற்றி பிடிங்கள். எந்த அடிப்படையில் பற்றி பிடியுங்கள்? சஹாபாக்கள் விளங்கிய அடிப்படை, சஹாபாக்கள் பற்றி பிடித்த அடிப்படையில் பற்றி பிடிங்க. ஏன்? அந்த சஹாபாக்கள் யாருமே மனோ இச்சையின் அடிப்படையில் பற்றி பிடித்தவர்கள் அல்ல. சஹாபாக்கள் யாருமே மனோ இச்சையின் அடிப்படையில் பற்றி பிடித்தவர்கள் அல்ல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 7 வானத்தின் மேலே இருந்து வஹியாக அறிவித்து விட்டான். அந்த சஹாபாக்கள் யாருமே அவர்களுடைய மனோ இச்சையின் அடிப்படையில் இந்த இரண்டு வகையையும் குர்ஆனையும் சுன்னாவையும் பற்றி பிடித்தவர்கள் அல்ல. மாற்றமாக என்னை திருப்தி அடைந்து எனக்காக வேண்டியே தான் அவர்கள் இந்த குர்ஆனையும் சுன்னாவையும் பற்றி பிடித்தவர்கள். எனவே தான் நான் அவர்களை திருப்தி அடைந்து விட்டேன். ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன், அல்லாஹ் அவர்களை திருப்தி அடைந்து விட்டான், அவர்களும் அல்லாஹ்வை திருப்தி. சகோதரர்களே, இந்த வசனத்தை பாருங்கள். எந்த அளவுக்கு என்றால் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், முதலாவது அல்லாஹ் தஆலா சஹாபாக்கள் அவர்களை அல்லாஹ்வை திருப்தி அடைந்தான் என்று சொல்லவில்லை. சஹாபாக்கள் அல்லாஹ்வை திருப்தி அடைந்தான் என்று அல்லாஹ் தஆலா சொல்லவில்லை. முதலாவது என்ன சொல்கின்றான்? சஹாபாக்களை அல்லாஹ் திருப்தி அடைந்தான். முதலாவது என்ன சொல்கின்றான்? சஹாபாக்களை நான் திருப்தி அடைந்தேன், அவர்கள் என்னை திருப்தி அடைந்தார். ரலியல்லாஹு, அல்லாஹ் திருப்தி அடைந்தான், அன்ஹும் அந்த சஹாபாக்கள், வரது அன்ஹு அவர்கள் சஹாபாக்கள் அல்லாஹ்வை திருப்தி அடைந்தார். எங்களுக்கு அல்லாஹ் தஆலா சிறப்பாக திட்ட தெளிவாக எங்களுக்கு சொல்லுகிறான், அந்த சஹாபாக்கள் மனோ இச்சையின் அடிப்படையில் தான் தோன்றித்தனமாக தனக்கு தேவை மாதிரி இந்த மார்க்கத்தை பின்பற்றினவர்கள் அல்ல சஹாபாக்கள். அந்த சஹாபா ரிதுவானுல்லாஹி அலைஹிம் அஜ்மஈன் நபியுடைய ஒவ்வொரு சைக்கினையை, ஒவ்வொரு அசைவையும், ஒவ்வொரு தடமாட்டத்தையும், ஒவ்வொரு எட்டையும் எப்படி நபி அசைந்தார்கள், நபி எப்படி சைக்கினை செய்தார்கள், எப்படி நகர்ந்தார்கள், அவர்களுடைய ஒவ்வொரு நகர்வும் எப்படி இருந்தது என்று நுண்ணிப்பாக அவதானித்து செயல்பட்டவர்கள் தான் சஹாபாக்கள். எனவே தான் நாங்கள் சொல்கின்றோம், நபியின் பாசறையில் வளர்ந்த சஹாபாக்கள் இந்த குர்ஆனையும் சுன்னாவையும் எப்படி விளங்கி பின்பற்றினார்களோ அப்படி பின்பற்றுவோம். சகோதரர்களே.